வாழ்க்கையில என்னமோ தெரியாது, எல்லா உறவுகளும் நம்மளை சூழ்ந்து இருந்தாலும் நம்ம விரும்பின உறவுகள் நம்மளை விட்டு விலகி போகும்போது மனசு என்னமோ வலிக்க தான் செய்யும். இது எல்லா மனிதர்களுக்கும் உள்ள ஒரு விஷயம்தான். அதே போல மனித மனம் எப்படிப்பட்டது தெரியுமா? எப்படிப்பட்டது அப்படின்னா, கூடவே ரொம்ப ரொம்ப அன்பான ஒரு பர்சன் இருந்தாலும் இன்னொரு பர்சன் கொஞ்சம் தள்ளி இருக்கும்போது அவங்க மேலதான் குறிப்பா மனிதனுக்கு அன்பு வருது. எல்லாத்துக்கும் சொல்ல மாட்டேன், சில நபருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா, பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்துல கொத்து கொத்தா அழகா டேஸ்டான ஃப்ரூட்ஸ் இருக்கு, பழ வகைகள் இருக்கு. ஆனா இந்த குரங்குக்கு இது இந்த மரத்துலதான் இந்த குரங்கு வந்து தங்கி இருக்கும். ஆனா பாருங்க, இந்த குரங்குக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துல இதை விட குறைஞ்ச அளவுல இருக்கிற அந்த பழங்களும் ருசியும் குறைவா இருக்கிற அந்த பழங்கள் மீதுதான் ஆசை இருக்கும். இதுதான் குரங்கு மனம். அதே போலதான் மனிதனுக்கிட்ட ரொம்ப அன்பான ஒரு உறவு, உண்மையா நேசிக்கிற ஒரு உறவு பக்கத்திலே இருந்தாலும் அதனுடைய மதிப்பு தெரியாம இன்னொரு புதிய உறவு வரும்போது கண்டிப்பா அந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. உண்மையா பாசம் வச்சு கூடவே இருக்கிற அந்த உறவுகளை மதிக்கிறது இல்லை. இதுதான் சொல்றேன், மனிதனுடைய மனம் எண்ணம் வந்து குரங்கோட எண்ணம் அப்படின்னே சொல்லலாம்.